மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த சாமானியன் திரைப்படம் இன்னைக்கு 100 நாள் வெற்றிகரமாக ஆலங்குளம் டிபிவி தியேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. இது காரணம் எப்படி, சாமானியன் சாதித்தது எப்படி? இதற்கு முழு முதற் காரணமே ராமராஜரோட தீவிர ரசிகர்கள் தான். 100 நாள் ஓடுனதில் டெய்லி ஒரு ஷோ போட்டாங்க. எல்லா ஷோவும் ஃபுல்லாக இருந்ததுங்க. அந்த அளவுக்கு மக்கள் மினி பஸ்லேயும் வேன்லேயும் வந்தாங்க. எப்படி தானாக வந்தாங்களா? அவரோட ரசிகர்லாம் போய் சொல்லி ராமராஜன் படம் வந்திருக்கு, வந்து பாருங்கள், 12 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கு, இது படம் இல்லை பாடம் அப்படின்னு ஊர் ஊராக போஸ்டர் அடித்து ஒட்டி மக்களை திரையரங்கு கொண்டாந்து இன்னைக்கு ஒரு 100 நாள் வெற்றிகரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் அவரோட ரசிகர்கள். ராமராஜன் ரசிகர்கள் தான் பண்ணாங்க. நம்ம சென்னையில் அழகாக ஏசியில் படுப்போம்னு நினைக்கல, ரசிகர்கள் நம்மளுக்காக பண்ணதாங்களே. அந்த ரசிகர்களை ஊர் ஊராக போய் சந்தித்து நன்றி சொல்லணும், பெண்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி எல்லா ஊருக்கும் போய் நன்றி சொன்னதோடு மட்டும் இல்லாமல் பெண்களோட அன்பாக பேசினார். வந்த ராமராஜனை மக்களும் விடலைங்க, பூ போட்டு வரவேற்று அவரோட கோயில் எல்லாம் கூட்டு போய் ரொம்ப ஒரு விழாக்குளமாக கொண்டாடினாங்க. சாமானியன் திரையுலகில் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக மாறி இருக்கு. விஜய் அஜித் படத்தோட மொதல் நாளில் அவங்களோட ரசிகர்லாம் தன்னோட சொந்த பணத்தை வாரி இறைச்சி அவ்வளோ உற்சாகமாக செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த ரசிகரோட வயசுலாம் 16லேருந்து 20 வயசுல இருக்கும், எதுவும் அறியாத வயசு. ஆனால் இன்றைக்கி 100 நாள் மக்கள் நாயகன் ராமராஜன் நடித்த சாமானியன் படம் போயிட்டுருக்கு. தன்னோட சொந்த பணத்துலேருந்து செலவு பண்ணி இந்த 100 நாளை வெற்றிகரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க ராமராஜனோட ரசிகர்களை. அவங்களோட ரசிகரோட வயதெல்லாம் 40லேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கும். இவ்வளவு வெறியா ராமராஜ் மேலே அப்படின்னு கேட்டால், மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பிறகு எங்களுக்கு தெரிந்த ஒரே நடிகர் ராமராஜன் தான் அவரோட ரசிகர்லாம் சந்தோஷமாக சொல்றாங்க. அந்த ரசிகர்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 100 நாள் வெற்றி விழாவை யூடியூப் சேனலில் லைவாக கொடுக்குறதாகட்டும், ஊர் ஊராக போஸ்டர் அடித்ததாகட்டும், அதே மாதிரி பாவூர்சத்திரம் பகுதியில் உள்ள தினசரி செய்தித்தாளில் விளம்பரம் கொடுத்ததுன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 50 வயசுக்கு மேலேயும் ராமராஜன் ரசிகர்கள் இவ்வளவு சந்தோஷமாக செயல்படுறதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு வியப்பாக இருக்குது. அதுலேயும் அவர் ரசிகர் ஒருத்தர் எழுதியிருக்கார் பாருங்க ஃபேஸ்புக்கில், அரசியலில் நன்றி சொல்ல போவதும் மக்களை சந்திப்பதும் இதுவரை நடந்த சம்பவங்கள். ஆனால் ஒரு படத்தின் வெற்றிக்கு அந்த பகுதியில் உள்ள கிராம மக்களை சந்தித்து நன்றி கூறிய ஒரே நடிகர் என்ற பெருமையும் பெற்றுவிட்டார் எங்கள் மக்கள் நாயகன் ராமராஜன். இந்த செயல் இதுவரை எந்த மொழி சினிமாவிலும் எந்த ஹீரோவும் செய்யாத அரிய செயல். எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க, ரசித்து ருசித்து ராமராஜன் மேலே அவ்வளோ அன்பாக இருக்காங்க. அதே மாதிரி சொல்லியிருக்காங்க, மக்கள் நாயகன் செய்யாத சாதனையே கிடையாது. இந்த சாதனையை முதன் முதலாக ரசிகர்களுக்கு நன்றி கூறிய சாதனையும் எங்கள் மக்கள் நாயகனே துவக்கி வைத்திருக்கிறார் என்று உண்மையிலே ஒரு வியப்பாக தான் இருக்குது. ராமராஜன் மேலே இவ்வளோ அன்பாக இருக்காங்களே ராமராஜன். அதில் அவர் ராமராஜன் சொல்கிறார் பாருங்க, எனக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் நான் ஆபாசமாகவோ மது அருந்தமாகவோ நடிக்க முடியாதுன்னு. The great Ramarajan sir.